அண்மை செய்தி. பாஜகவிற்கு சாதகமாக பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் mkstalin குற்றம் சாட்டியிருக்கிறார். எங்களை தோற்கடிக்க முடியாத போது நீக்க முற்படுகிறீர்கள் என பாஜகவிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நெருப்போடு விளையாடாதீர்கள் என்றும் தமிழ்நாடு தனது குரலை எழுப்பி முழுவீச்சில் போராடும் என்றும் தனது எக்ஸ் பக்கத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். பீகாரில் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடைமுறை நிறைவு பெற்றிருக்கிறது. பீகாரில் 7,23,00,000 வாக்காளர்களுடைய படிவங்கள் பெறப்பட்டு டிஜிட்டல் மயமாக்குகின்ற பணி நிறைவு பெற்றதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளை 99.8% நிறைவு செய்துள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. அதன்படி பீகாரில் 65,60,000 வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்த 22 லட்சம் பேருடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பீகாரில் 1,20,000 வாக்காளர்கள் தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவில்லை என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. பீகாரில் இருக்கின்ற வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து எடுத்துவிட்டு பாஜக வெற்றி பெற முயல்கிறதா என்ற சந்தேகத்தை திமுக தலைவர்களும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் இடதுசாரிகள் தலைவர்களும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த சந்தேகத்தையும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசு பீகார் மாநிலத்தில் குறுகிய காலத்திலே வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளது என்றும் இந்த நடவடிக்கை மிகப்பெரிய அதிருப்தியை பீகாரில் ஏற்படுத்தி இருக்கிறது என்றும் தேஜஸ்வி யாதவ் போன்ற தலைவர்களும் காங்கிரஸ் தலைவர்களும் கடுமையாக தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த பணியை எதிர்த்துள்ளனர் என்பதும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. கடந்த சில நாட்களாக நாடாளுமன்றத்திலும் இது குறித்த கூச்சல் குழப்பங்கள் நடைபெற்று வருகின்றன. நாடு முழுவதுமே தேர்தல் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இதற்கு கடும் எதிர்ப்புகளும் எழுந்திருக்கின்றன. பல்வேறு வகையான ஆவணங்களை இந்த திருத்தத்திற்கு கேட்கிறார்கள் என்றும் இது ஆட்சேபகரமான விஷயமாக பார்க்கப்படுவதாகவும் அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். ஒரு பக்கத்தில் NPR, NCR போன்ற சட்டங்களை மறைமுகமாக மத்திய பாஜக அரசு கொண்டு வர தேர்தல் ஆணையத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறதா என்ற அச்சம் மக்கள் மத்தியில் நிலவுவதாகவும் அரசியல் கட்சி தலைவர்கள் சந்தேகம் தெரிவித்திருக்கின்றனர். பீகாரை தொடர்ந்து அடுத்த ஆண்டு தமிழகத்திலும் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் இந்த வாக்காளர் திருத்த பணி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என்றும் மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் செய்யப்பட வேண்டும் என்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் பாஜகவிற்கு சாதகமாக பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் mkstalin எக்ஸ் பக்கத்திலே குற்றம் சாட்டியிருக்கிறார். எங்களை தோற்கடிக்க முடியாத போது நீக்க முற்படுகிறீர்கள் என பாஜகவிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருப்பது சீர்திருத்தம் அல்ல என்றும் மாறாக திட்டமிட்ட நோக்கம் கொண்டது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் சரமாரியாக குற்றம் சாட்டியிருக்கிறார். புறக்கணிக்கப்பட்ட மக்களுடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்க தீவிர திருத்த திட்டம் முயல்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று மத்திய அரசுக்கு அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அனைத்து ஜனநாயக ஆயுதங்களையும் பயன்படுத்தி அநீதிக்கு எதிராக போராடுவோம் என்றும் நீங்கள் நெருப்போடு விளையாடாதீர்கள் என்றும் தமிழ்நாடு தனது குரலை எழுப்பி முழுவீச்சில் போராடும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.